Welcome to Sri Lakshmi's kitchen. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா புதினா ரைஸ் தாங்க. நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
You're sick of my madness.
அதுக்கு நாம ஃபஸ்ட்டு ஒரு mixie jar எடுத்துக்கலாம்.
Don't you tell me what I supposed to do. Better off without me.
அதில் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம்.
Don't you tell me what I supposed to do when I'm walking on the streets half naked. It's part of me, it's part of me.
ரெண்டு துண்டு இஞ்சியை நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
When I'm making my pretty makeup, it's part of me, it's part of me.
சேர்த்துட்டு ரெண்டு கை அளவுக்கு நம்ம புதினா இலையை இப்போ இதில் சேர்த்துடலாம்.
When you're crushing on my dreams and you're making me so get out of my life.
நாங்கள் வீட்லேயும் ஃப்ரெஷ்ஷாக பறித்த புதினா இலை தாங்க இது.
I know what I, I know what I'm supposed to do.
இப்போ இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
When you're crushing on my dreams and you're making me so
இப்போ நம்ம ஒரு வாணலி எடுத்துக்கலாம். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும்
I know what I, I know what I'm supposed to do.
ஒரு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், கொஞ்சமாக வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
Naked. I know what I'm supposed to do.
வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த புதினா அரை இதை நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம்.
I know what I'm supposed to do.
அதனால் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வத்துற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம்.
Pretty makeup.
அவ்வளோதாங்க. நம்ம வடித்து வச்சிருக்கிற சாதத்தை இப்போ இதில் சேர்த்துடலாம்.
I know what I'm supposed to do.
சாதத்தை நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ சூடாக சேர்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் சேர்க்கும்போது ஆறுன சாதமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலே டேஸ்டியாக நமக்கு புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக சேப்பக்கிழங்கு தாங்க சாப்பிட்டோம்.
You're sick of my madness.
நீங்களும் என்ன சாப்பிடுவீங்க இதுக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
Don't you tell me what I supposed to do.
எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Better off without me. Don't you tell me what I supposed.
Thanks for வாட்சிங்.